அன்பு உறவுகளே, அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். வழக்கமா நம்ம எப்போதும் சொல்றதுதான், இந்த காணொலியை புதியதாக பார்க்கக்கூடிய உறவுகள் மறந்துடாம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குறிப்பா உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளை மறந்துடாம பதிவு செய்யுங்க. இது எல்லாமே இந்த காணொலியுடைய தரத்தை உயர்த்த உதவும். ஆப்ரேஷன் SS ஏதாவது உங்களுக்கு புரியுதா? அதாங்க சோசியல் மீடியா சாட்டை. சாட்டை துரைமுருகனை ஆப்ரேஷன் சாட்டை அப்படிங்கிற பேர்ல வச்சு செய்யறதுக்கு டோட்டலா எல்லா சமூக வலைதளங்களும் களங்கட்டி கச்சை கட்டி போட்டி போட்டு நீயா நானான்னு சம்பவம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அதுல இருக்கிற என்னென்ன உண்மை இருக்கு, உண்மையிலேயே சாட்டை துரைமுருகனுக்கும் சீமானுக்கும் உள்ளுக்குள்ள ஏதாவது பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கா, இல்ல இவங்கெல்லாம் சுத்தி ரவுண்டு கட்டி எப்படி காளியம்மாவை சீமான்ட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு என்ன சூட்சமத்தை என்ன சாட்டைய கையில எடுத்தாங்களோ அதே வேலைய இப்ப சாட்டை விஷயத்துல எடுத்திருக்காங்களா அப்படிங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு முழுமையா பார்க்க போறோம் இந்த காணொலியில. தமிழ்நாட்டுல இப்போ ஒரு புது ட்ரெண்டுங்க. அதாவது ஒரு கட்சியில நல்லா பலமா வலிமையா இருக்கிற அடுத்த கட்டத்துல உருவாகி வர்றாங்கல்ல, இவர்களை அந்த கட்சியை உடைக்கிறதுக்கு அந்த கட்சியை சிதைக்கிறதுக்கு இவங்களை டார்கெட் பண்றது. இந்த நேரத்துல சீமான பழி வாங்குறதுக்காக சீமானுடைய வளர்ச்சியில அந்த வளர்ச்சியை பார்த்து பயந்த கும்பல் அல்லது பயப்படுற கும்பல் இவங்க எல்லாம் சேர்ந்து இப்ப சமூக வலைதளத்தை ஆயுதமா கையில் எடுத்து அதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஒவ்வொரு ஆட்களையா அப்படியே கட்டுச்சீட்டுல இருந்து உருகுற மாதிரி கலட்டிட்டு போறதுக்கு திட்டம் போட்டு ரொம்ப காலமா இந்த வேலையை செஞ்சு அதுல நாம் தமிழர் கட்சியில முதல் பலி சகோதரி காளியம்மாள். அந்த அம்மா அந்த கட்சியை விட்டு விலகும் போதே நம்ம சொன்னோம், இது சீமானுக்கு தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும், இது கம்பல்சரி கண்டிப்பா சீமானுடைய கட்சியை சிதைக்கிறதுக்கு அதுல இருக்கக்கூடிய அடுத்தடுத்து வளர்ந்து வரக்கூடிய முக்கியமான பொறுப்பாளர்களை டார்கெட் வச்சு கட்டம் கட்டி ரவுண்ட் அடிப்பானுங்க அப்படிங்கிறத நம்ம காளியம்மாள் விஷயமா பேசும்போது அந்த காணொலியிலேயே சீமானுக்கு சொல்ற மாதிரியே சொல்லியிருந்தோம். ஐயா, தமிழ்நாட்டு வரலாற்றுல நமக்கு ஒரு பெரிய உதாரணம் கண்ணுல இருக்கு, கண்ணுக்கு முன்னாடி இருக்கு. யாரு? நம்ம கேப்டன் விஜயகாந்த். இவர் கட்சியை ஆரம்பிக்கும் போது வயிற்றுல யாராருக்கெல்லாம் புளிய கரைச்சாரோ இந்த கும்பல்லாம் ஒண்ணு சேர்ந்துகிட்டு, ஆஹா ஒருத்தன் வளர்ந்து வர்றான்டா இவனை முடிச்சிடணும், வளரவே விட்டுறக்கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டுல இங்க திராவிட கட்சிகளுக்கு எதிரா அதற்கு மாற்றா ஒரு கட்சி வளர்ந்துருச்சு வச்சுக்கோங்களேன், விடவே மாட்டானுங்க நம்மாளு. அப்படி ரவுண்டு கட்டி விஜயகாந்த் இருக்கக்கூடிய எல்லா எம்எல்ஏக்களையும் எப்படி கபலீகரம் பண்ணாங்களோ அது யாராரோ நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும் இந்த வேலையெல்லாம் யார் யாரு செஞ்சிருப்பாங்கன்னு. அது மட்டும் இல்லாம விஜயகாந்துடைய விஷயத்துல எப்படி எப்படிலாம் விளையாண்டு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட விஜயகாந்த அசிங்கமும் அவமானமும் படுத்தினாங்களோ அதுல அவங்க சக்சஸும் அடைஞ்சிருவாங்க, அதுல அவங்க ஜெயிக்கவும் செஞ்சிருவாங்க. அதே மாதிரி ஒரு வேலைய ஐயா சீமான் அவர்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களே, அண்ணன் சீமான் அவர்களே, உங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு சில காணொலிகளுக்கு முன்னாடி, அதாவது இந்த காளியம்மாள் அந்த கட்சியை விட்டு விலகுற நேரத்துல நம்ம ஒரு காணொலியை போட்டோம். அது இப்ப நம்ம பேசுன மாதிரியே திட்டம் தீட்டி சாட்டை துரைமுருகனை வட்டம் போட்டு வச்சு டார்கெட் பண்றாங்க. இதுல ஒண்ணு மட்டும் நமக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. இந்த நிலைமையை பார்த்தா ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் இன்னும் பல கட்சிகளுடைய ஐடி விங்கும் சேர்ந்து ஒரு கட்சி மேல கவனம் செலுத்தி அதை டார்கெட் பண்ணி அதுல உள்ள அடுத்த கட்ட பொறுப்பாளர்களை கட்டங்கட்டி அடிக்கக்கூடிய வேலையை செஞ்சா ஒண்ணு தெளிவா தெரியுதா இல்லையா? அந்த கட்சி வளருது, அந்த கட்சியினுடைய தலைவர் வளர்ச்சி அடைகிறாரு, இங்க தமிழ்நாட்டு அரசியல்ல அவர்களுக்கான ஒரு இடம் காத்திருக்கு அப்படிங்கிறத எதிர்த்தரப்பு எதிர் முகாம்ல இருக்கிறவன் கிளீனா கணிக்கிறான். அதனாலதான் அதை வளர விடாம செய்யறதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அது எல்லாத்தையும் டோட்டலா எல்லா தரப்புல இருந்து அடிக்கிறான். இப்ப இந்த நேரத்துல சீமானை பொறுத்த வரைக்கும் இது போன்ற எல்லா விஷயத்தையும் எதிர்கொண்டு ஓரளவுக்கு சமாளிச்சு தில்லா திடகாத்திரமா நின்றுவாப்புல, அதெல்லாம் எதிர்த்து பேஸ் பண்ணிடுவாப்புலன்னு வைங்க. ஆனா அடுத்த கட்ட பொறுப்பாளர்களை டார்கெட் வைக்கும் போது அவர்கள் பலியாகக்கூடியவர்களா இருக்கிறாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. இப்ப அந்த காளியம்மாளை பொறுத்த வரைக்கும் அந்த சகோதரி அந்த கட்சியில இருக்கிற வரைக்கும் ரொம்ப பலமா வலிமையான அந்த கட்சிக்கு பெண் பேச்சாளர்கள்ல மிக முக்கியமான பேச்சாளர்களாக இருந்தாங்க. அந்த சகோதரி இந்த முடிவு எடுப்பாரா அப்படிங்கிற நிலைமை, அந்த மாதிரி ஒரு கற்பனை நம்ம யாராவது செஞ்சு பார்த்திருப்போமா? அந்த கற்பனை நம்ம யாருக்காவது வந்திருக்குமா? ஆனா அந்த அம்மனியவே எப்படி வளைக்கணுமோ வளைச்சு கட்சியில இருந்து சீமானுக்கு எதிராக திருப்பி விட்ட சம்பவம் நடந்துச்சா இல்லையா? அதற்கு அழகுள்ளடி வேலையெல்லாம் செஞ்சு சீமானுக்கும் சகோதரி காளியம்மாளுக்கும் பகையை வளர்த்து விட வேண்டியது, இவர் ஏதாவது ஒண்ணு பேச வேண்டியது, அதை அப்படியே ஆடியோவா எடுத்து ரெக்கார்டு பண்ண வேண்டியது, இதை எல்லாமே காமிச்சு எப்படி காய் நகர்த்தி காளியம்மாளை காலி பண்ணாங்களோ அதே மாதிரிதான் சாட்டை துரைமுருகனுக்கு நடக்கிற சம்பவம் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நடக்குதுங்க, அதே மாதிரியே நடக்குது. ஆனா காளியம்மாள் விலகும் போது காளியம்மாளுக்கு சில அட்வைஸ சகோதரர் சாட்டை துரைமுருகன் அந்த சகோதரிக்கு சொன்னார். இதெல்லாம் நடக்கும், நம்ம ஏமாந்துடக்கூடாது, நம்ம பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும், நம்மை ஒரு கட்சி வந்து வளர்த்து எடுத்திருக்கு, நமக்கான ஒரு அங்கீகாரத்தை அந்த கட்சி தான் கொடுத்திருக்கு, இதையெல்லாம் மனசுல வச்சு நாம ரொம்ப கவனமா இருக்கணும். யாருக்கு சொன்னாரு? காளியம்மாளுக்கு சொன்னாரு. இப்ப இந்த உபதேசத்தை எல்லாம், இந்த புத்திமதி எல்லாம் சாட்டை துரைமுருகன் தனக்கானதா நினைச்சு இந்த இடத்துல கவனமா இருக்காரா அப்படிங்கிறதுக்கான பரீட்சை களமா கூட இதை நம்ம வச்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அரசியல் வந்து தமிழ்நாட்டுக்கு ஆரோக்கியமா அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப இது ஒரு அருவருப்பான அரசியலா இருக்குங்க. சாதாரண குடிமக்களா, ஒரு நாட்டின் குடிமக்களா இருந்து, அதுவும் தமிழ்நாடு போன்ற முற்போக்கு சிந்தனை பொதிந்திருக்கிற ஒரு மாநிலத்துல இந்த அரசியலை பார்க்கும்போது உண்மையிலேயே அருவருப்பா இருக்குன்னு தான் சொல்லணும். எப்படிங்க ஒரு கட்சியில இருக்கக்கூடிய அடுத்த கட்ட பொறுப்பாளர்களை கவர்ந்து அவர்களை இழுத்து அவர்களை சோட போக வச்சு அந்த கட்சியை உருத்தெரியாம பண்றது இருக்குல்ல, இதை விட ஒரு கேவலமான அரசியல் எங்கேயாவது இருக்கா? அப்ப பாரதிய ஜனதாவை அந்த அரசியலை, அந்த மதவாத அரசியலை, இன்னொரு கட்சியை கபலீகரம் பண்ற அரசியலை, இன்னொரு கட்சியை விழுங்குற அரசியலை பாரதிய ஜனதா எப்படி செய்யுதோ அதை நம்ம எப்படியெல்லாம் கேவலமாவும் கேலி பேசுறோமோ, அப்புறம் அதுக்கும் இந்த அரசியலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இதை தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணுமா இல்லையா? இதுல என்ன ஆச்சரியம்னா, சாட்டை துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் பல தடவை ஓப்பன் டாக்கா எல்லா இடத்துலயும் பேசிட்டாரு. அடே, நீங்க என்னைய எப்படியெல்லாம் கேம் அடிக்க நினைச்சாலும், வேவு பார்க்க நினைச்சாலும், எப்படியெல்லாம் என்னை பலிகடாவாக்குன்னு நீங்க நினைச்சாலும், எப்படியெல்லாம் ஆசை வார்த்தை காட்டி அந்த வலையில என்னைய நீங்க உழுக வைக்கலாம் நினைச்சாலும் இது சிக்காதுடா, நான் சிக்க மாட்டேன்டானா சாட்டை துரைமுருகன் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டாப்புல. ஆனா அடி மேல அடிச்சா அம்மியும் நகரும்பாங்கல்ல, அந்த மாதிரிதானே நம்ம எடப்பாடிய வேலை செஞ்சாங்க. டோட்டலா எப்படியாவது பாரதிய ஜனதா பக்கம் எடப்பாடிய தள்ளிடணுங்கிறதுல தமிழ்நாடே கங்கணம் கட்டி பல வகையில வேலை செஞ்சு அடிச்சாங்க. இப்ப நிம்மதி ஆயிட்டாங்க. ஒரு வழியா எடப்பாடிய பிஜேபியில கொண்டு தள்ளி விட்டுட்டு தான் எல்லாரும் அமைதியா அந்த சமூக வலைதளம், ஊடகம், ஐடி விங்கு, டோட்டல் எதிர்கட்சி ஐடி விங்கு எல்லாம் சேர்ந்து நினைச்சதை சாதிச்சுட்டு இப்ப சந்தோஷமா இருக்காங்க. அடுத்த டார்கெட்டு சீமானுடைய கட்சியை சிதைக்கிறது. அதுக்கு இதே மாதிரி வேலை செய்யறது சாட்டை துரைமுருகன் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டாப்புல. நீ என்ன வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, அண்ணன் சீமான் என்னைய கட்சியை விட்டு விளக்குனாலும் பரவாயில்ல, நான் ஏற்கனவே என்னை 2-3 தடவை விலக்கி இருக்காரா, ஆனாலும் நான் உயிருள்ள வரைக்கும் சீமான் கூட தான் இருப்பேன், விசுவாசமா இருப்பேன்னு சொல்லி பார்த்துட்டாப்புல. நமக்கு என்ன அச்சமா இருக்குன்னா, இப்படி சொல்லக்கூடிய நபர்கள்ல எதையாவது ஒரு வலைய விரிச்சு அதை பலி கொடுத்துடுறாங்க, பழி வாங்கிடுறாங்க. அதனால தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜனநாயகவாதியாக, ஒரு நல்ல அரசியலை விரும்புற மக்களாக, ஒரு ஆரோக்கியமான அரசியலை தமிழ்நாட்டுல முன்னெடுக்கணும், அது முன்னுதாரணமா இருக்கும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே சாட்டை துரைமுருகன் இதுல பலியாயிருவாரா, அவர் பலிகடாவாயிருவாரா, அவரை எப்படியாவது எதையாவது ஒண்ணு சொல்லி எப்படியாவது எந்த பக்கமாவது இழுத்து சீமான்ட்ட இருந்து பிரிச்சிருவாங்களான்னு சொல்லி தமிழ்நாடே இன்னைக்கு சாட்டை துரைமுருகன் குறித்து மிக முக்கியமாக கவனிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க இந்த தமிழ்நாட்டுல இப்ப சோசியல் மீடியாங்கிற ஒரு ஆயுதம் கையில கிடைச்சிக்கிடுச்சா, அதை விட இந்த ஊடகம், அச்சு ஊடகம், காட்சி ஊடகங்கள்லாம் அப்படி ஒரு அழகான திரைக்கதை அமைச்சு வெள்ளி விழா கொண்டாடி படத்தை ஓட்டிடுவாங்க. அப்படி ஒரு டைரக்ஷன் பண்ணுவாங்க. இப்ப கொஞ்ச நாள்லயே சாட்டை துரைமுருகன் அமித்ஷாவோடு சந்திப்பு, சாட்டை துரைமுருகன் நயினார் நாகேந்திரனோடு கூட்டணி குறித்தான பேச்சு, சாட்டை துரைமுருகன் விரைவில் பாரதிய ஜனதா பக்கம் செல்வாரா, சாட்டை துரைமுருகன் விரைவில் சீமானை விட்டு விலகுவாரா, எப்படி வைக்கிறாங்க பாருங்க தலைப்பு. இந்த மாதிரி எல்லாம் வச்சு ட்ரெண்ட் ஆக்கி மன ரீதியாவே சாட்டையவே இங்க பைத்தியம் பிடிக்க வச்சிருவாங்க. அதனால ரொம்ப கவனமா கையாள வேண்டியது. அரசியல்ல அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டிய நிலையில அருமை சகோதரர் சாட்டை துரைமுருகன் இருக்கிறார். இதை சரியாக புரிந்து கொண்டு அவரும் களத்திற்கு ஏற்றவாறு காய் நகர்த்த வேண்டும். நாம் தமிழர் கட்சியை மட்டும்தான் நடக்காததையெல்லாம் நடந்த மாதிரி காமிச்சு இவங்க ஒரு திரைக்கதை எழுதுவாங்க. அதற்கு அழகா கதாபாத்திரங்களை சூப்பரா செட் பண்ணி வச்சு அது ஒரு பிம்பமா உருவாக்கி எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் முயற்சி பண்ணுவாங்க. கடைசியில மொக்க வாங்கிடுவாங்க. அதனால இந்த நேரத்துல சாட்டை துரைமுருகன் மன உளைச்சலுக்கு ஆளாகிடக்கூடாது. அவர் சொல்றாரு, இதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல, இவங்க இப்படியே தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, நீங்க போங்க பாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா நான் சொன்னேன் பாத்தீங்களா, அடிமேல் அடித்தால் அம்மியும் நகரும். அந்த மாதிரி சாட்டை துரைமுருகன் நகர்ந்துடக்கூடாது. நகர்ந்து விட்டால் காளியம்மாள் என்ன நிலைமைக்கு தள்ளப்பட்டாரோ, எப்படி பழிவாங்கப்பட்டாரோ அதே போல் ஒரு நிலைக்கு சாட்டை துரைமுருகனும் தள்ளப்படுவார். அப்ப நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேட்பார்ல, நம்ம தலைப்புல வச்சோம் பாருங்க, தம்பி நீயுமாடா இப்படி, அந்த நிலைக்கு சாட்டை துரைமுருகன் செல்ல மாட்டார் என நம்புவோம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.